அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அனாவசியமான கோபங்களை நீங்கள் அறவே ஒதுக்கி விடுங்கள். சந்திர பகவானின் இடமாற்றங்கள் எழுச்சியான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். பெரியோர்களுடைய பாராட்டு, மேலதிகாரிகளுடைய அணுக்கமான மாற்றங்கள் உங்களுக்கு நட்பும் வியாபாரத்திற்கு பெரும் உதவியாக இருக்கு. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடியதாக இருக்கு. பொன் பொருள் சேர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சிறிது ஆரோக்கிய கெடுதல் ஏற்பட்டாலுமே உரிய நேரத்தில் மருத்துவரை அணுகி சரி செய்து கொள்ளுங்கள். புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. மனக்கட்டுப்பாடு மிகவும் முக்கியம். அரசாங்க வேலைகளில் அலட்சியம் காட்டாதீங்க. தீய பெண்களின் நட்பை கைவிட வேண்டியது நல்லது. இல்லை என்றால் உங்களுக்கு அவமானத்தில் தலை குனிந்து நிற்க வேண்டி வரும். குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. திருமண வைபவங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டி மகிழ்விப்பாங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வழக்குகளில் சிக்கல்களை கொண்டு வருவார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய வேலை காரணமாக வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கன்னிராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா ரண ருண ரேகஸ்தானத்துல சனி ராகு, கலஸ்தர ஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்துல குரு சந்திரன், லாபஸ்தானத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுடைய எதிர்ப்புகள் அகலக்கூடியதாகும். பகை விலகி எதிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம். தகராறுகள் வழக்குகள்ல சாதகமான ஒரு போக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நன்மைகள் தீமைகள் பற்றி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையக்கூடியதாக இருக்கு. எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிப்பீங்க. என்னப்படி எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் மாறி நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருமண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரும். பிள்ளைகளால் நன்மைகள் உண்டாகலாம். பெண்கள் எந்த ஒரு காரியத்திலுமே துணிச்சலாக செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில பேச்சு திறமையினால உங்களுடைய காரியங்களை சாதகமாக நீங்க செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த தடைகள் இன்றி முடியக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் மறையக்கூடியதாக இருக்கு. பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். மன உறுதி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலுமே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையில புகழின் உச்சியை நோக்கி படிப்படியாக நீங்க முன்னேறுவீங்க. நண்பர்களுடைய குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பை நீங்க பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். எதையுமே துணிகரமாக எடுத்து மேற்கொள்ளும் தனித்திறன் உங்களிடம் இருப்பதால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு செல்வீங்க. பிள்ளை பேரு, தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணியதல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. உங்களுடைய வீட்டில் திருமண வைபவங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் போதிய அளவு தனவரவு அதிகரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். காலத்துக்கு தக்க நவநாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு வராத உறவினர்களின் வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. அவர்களுடன் உயர்தர உணவகங்களில் உணவருந்தி மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு வீண் அலைச்சல், வீண் செலவுகள் ஏற்படும். மிகப்பெரிய சாகசங்களை நீங்க புரிவீங்க. உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற சர்ச்சைவுகளை நீங்க விலக்கி பணிவுடன் பணியாற்றினால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை நீங்க எளிதாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கை தரம் உயரக்கூடியதாக இருக்கு. அன்பு நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலதாமதமாவல. நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய கடின உழைப்பு தேவைப்படலாம். இதன் காரணமாக மட்டுமே அதிக லாபம், அதிக பலன் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. புது தென்பு உற்சாகம் கூடக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு அமையலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்து உயரும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடியதாக இருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்துல பிறந்தவர்களுக்கு தந்தையாருடன் மனக்கசப்பு நீங்களாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வருங்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்க எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பயணங்களால் பொருட்சேர்க்கை ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் சில உங்களுக்கு இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அனைத்துமே நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கை தரம் உயரக்கூடியதாகும். நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதமாகலாம். நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு வேலை சம்பந்தமான பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பயணம் சோர்வாகும். எதிர்பார்த்ததை விட குறைவான ஒரு லாபத்தையும் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வேலையில மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். வேலை செய்யும் பெண்களுக்கு இது கடினமான நேரம். வீட்டில் உங்களுடைய மற்றும் வேலையில ஒரு சமநிலை பேண முடியாமல் போகலாம். திடீர் செலவுகள் உங்களுடைய பட்ஜெட்டை பாதிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் உதவியுடன் இந்த பிரச்சனைகளை நீங்க சமாளிக்க முடியும். உங்கள் துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வாரத்துல இரண்டாம் பாதியில உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். பருவகால நோய்கள் வர வாய்ப்புள்ளதால் காதல் உறவுகள் திருமணத்துல முடிக்க நினைத்தால் குடும்பத்துல ஒப்புதலாக ப காத்திருக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் ப நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய மனதுல குழப்பம் இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்மானமாக நடத்தி முடிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டு நிம்மதி பெறுவீங்க. அஷ்டமஸ்தானத்துல உள்ள சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு உருவாக்குவார். தொழில்நுட்ப ஆலோசகர், அர்ச்சகர், தயாரிப்பு தொழில் துறையில புதிய ஒரு வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை தொடங்கி முதலீடு செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்துல நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.